வணக்கம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பூனேவில் நேற்றுக்கு ஒரு பொதுக்குழு கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த நிதிஷ் ராணே என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளம் என்று சொல்லக்கூடிய மாநிலம் ஒரு மினி பாகிஸ்தானாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். பாஜகவினுடைய மீன்வளம், துறைமுகம் போன்ற மிக முக்கியமான பொறுப்புகளை கையாளக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். கூடுதலாக இன்னொரு வார்த்தையை சொல்றார். என்ன அப்படின்னா, பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் கேரளாவில் வயநாடு என்கிற தொகுதியிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு பின்னால் கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பயங்கரவாதிகளுடைய வாக்குகளை வாங்கியதால் தான் இது சாத்தியமாகியது. முஸ்லீம் பயங்கரவாதிகளுடைய வாக்குகளை வாங்கி ராகுலும் பிரியங்கா காந்தியும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற கருத்தையும் அங்கே சொல்கிறார். இப்போ இது சொல்லி முடிஞ்சது. காங்கிரஸ் உடனடியாக இவரை பார்த்து, இவரை மட்டுமில்லை, பாஜகவை பார்த்து, மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நீங்கள் கேரளாவை மினி பாகிஸ்தான் என்று சொல்கிறீர்கள் என்றால் வரக்கூடிய தேர்தல்களில் கேரளாவில் பாஜக போட்டியிடாதா, போட்டியிலிருந்து விலகி கொள்ளுமா என்கிற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். ஆனால் மோடியிட்ட வழக்கமாக மோடியெல்லாம் இதுக்கு பதில் சொல்ல மாட்டார், யாருமே பதில் சொல்றது இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்லக்கூடியவன் யார் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இவனுடைய தகப்பனார் நாராயண் ராணே. இவர் வந்து கட்சி தாவுதலில் வந்து ஒரு புகழ்பெற்றவர். இவர் இவர் வந்து முதல்ல சிவசேனா கட்சியில் இருந்தார், பிறகு காங்கிரஸ் கட்சியில் இணைகிறாரு, பிறகு மீண்டும் சிவசேனா கட்சியில் போகிறாரு, பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜகவில் வராரு. பாஜகவில் வரும்போது அவர் வைத்திருந்த ஒரு மிக முக்கியமான டிமாண்ட், என் பிள்ளைக்கும் நீங்கள் வந்து கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கணும், தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்லாம் சொல்லி தான் அவர் கட்சியில் இணைஞ்சார். அதன்படி நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அவன் பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு மாறியிருக்கிறான். மாறியவன் பாஜகவில் இணைந்ததும் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை பாருங்கள். இது புதிதல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு சிரிப்பு தான் வரும், அது வேற. ஆனால் என்னன்னா, இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது அப்படிங்கிறதில்ல. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு கர்நாடகாவில் ஒரு சம்பவம் நடந்தது. கர்நாடகாவினுடைய நீதிமன்றத்தினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி மைசூர்லேருந்து ஒரு வழக்கு வருது. அப்போ அந்த மைசூர் பகுதியை ஒட்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மைசூர் பகுதியை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது ஒரு மினி பாகிஸ்தானா அப்படின்னு கேட்குறார். பிறகு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு, மிகப்பெரிய கண்டனங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது. அந்த நீதிபதி எதிராக, இவரெல்லாம் ஒரு நீதிபதியா, இப்படியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்தது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவர்கள் இந்த நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்லக்கூடிய போகிற போக்கில் வேறையும் சில விஷயங்களை சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர், பன்னிரெண்டாயிரம் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் முஸ்லீமாக மாறப்போனதை தடுத்த ஒரு பெரிய மனிதர் தான் எங்கிட்ட கேரளா வந்து ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி இருக்குது, அங்கே வந்து பெரிய சிக்கல் இருக்குது, அங்கே ஏராளமான மதமாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை இவன் சொல்கிறான். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், இந்த சங்க பரிவாரங்கள் வட இந்தியாவில் இன்றைக்கு வலிமையாக இருப்பதற்கான காரணம் என்ன? ஆர்எஸ்எஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், அன்னைக்கு இன்னைக்கு இங்கே இருக்கிற மாதிரி டெலிவிஷன் அந்த மாதிரியான ஊடகங்கள்லாம் பிரபலமாகலாம்னா பிரிண்ட் அந்த ஊடகங்களை முழுமையாக கையகப்படுத்தினார்கள். முழுமையாக அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதன் வழியாக தொடர்ந்து நச்சுக்களை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய வேலையை கனக்கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெகுஜன ஊடகம், அதாவது பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக புழங்கக்கூடிய ஊடகங்கள் தவிர்த்து சாதாரணமான சிறு பத்திரிகைகள், சின்ன சின்ன பத்திரிகைகள்லாம் நிறைய இருக்குது. இதில் எல்லாம் இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அங்கே வட இந்தியாவில் பெரிய அளவில் புழங்கிட்டு இருக்கா. அப்போ இது வந்து ஏற்கனவே கடுமையான நெருக்கடியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை இன்னும் இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்கள் இதையெல்லாம் பார்த்து பழகிட்டாங்க. அவங்களுக்கு இது ஒரு ஒரு இன்னைக்கு வந்து பிஜேபிக்காரனா இப்படி தான் சொல்லுவான். ஏன் நீங்கள் பார்த்துங்களேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்களே இன்றைக்கு பாஜக காரன் முஸ்லீம்களை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னா அவன் இப்படி தாண்டா பேசுவான், பொய் தான் பேசுவான், முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறதான் அவன் வேலையே அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்திற்கு இன்றைக்கு பெரும்பான்மையான இந்து மக்கள் வந்து விட்டார்கள் அப்படிங்கிறதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான், முஸ்லீம்கள் அப்படிங்கிறதான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பப்பெல்லாம் நெருக்கடியை சந்திக்கிறாங்களோ, பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இந்தியாவில் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை எப்போதெல்லாம் சந்திக்கிறாங்களோ அப்போதெல்லாம் முஸ்லீம்கள் தொடர்பான ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க. இப்போ பாருங்க, அஜ்மீர்னு போவாங்க, இல்லை பார்த்தா கியான்வாபி அப்படின்னு போவாங்க, இல்லை மாட்டுக்கரைன்னு சொல்லுவாங்க, இல்லை லவ் ஜிகாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் தொடர்ந்து தெரியும் உங்களுக்கு. கடந்த பத்து வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு எதிராக என்னெல்லாம் பெரிய திட்டங்கள், இன்னைக்கு படங்கள் வந்துட்டு இருக்கு. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வருது, காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு வருது, எல்லாவற்றுக்கும் பொய் தானே, எது அதில் ஏதாவது உண்மைகள் இருக்கிறதா? அதனால தான் அந்த திரைப்படம் கோவா திரைப்பட விழாவில் வந்து பங்கெடுத்த போது இஸ்ரேலை சார்ந்த அந்த திரைப்பட ஆளுமை கடுமையாக சாடிட்டு போனார் மோடியை. இதெல்லாம் ஒரு படமா? இப்படிப்பட்ட படங்களை நீங்கள் அனுப்புறது ஒரு ஒரு உலக திரைப்பட விழாவுக்கே கண்ணியம் இல்லாமல் போயிருச்சே, அதையே நீங்கள் சீர்குலைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கடுமையாக சாடி விட்டு போன நிகழ்வெல்லாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக திட்டமிட்டு இந்த பொய்களை பரப்பக்கூடிய செய்திகள் அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் கேரளாவை மினி பாகிஸ்தான் என்று சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், மோடியே தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன, கேரளாவை சோமாலியா என்று சொன்னார். நமக்கு தெரியும் இன்றைக்கு இந்தியாவில் சோமாலியாவுக்கு இணையாக எந்தெந்த மாநிலங்கள் போய்கொண்டிருக்கிறது என்பது. ஒன்றும் இல்லைங்க, தனிநபர் வருமானம். நீங்கள் கேரளாவினுடைய தனிநபர் வருமானம் என்ன, தமிழ்நாட்டினுடைய கேரளா தனிநபர் வருமானம், இந்தியாவிலேயே தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய மூன்று மாநிலங்கள், ஒன்று கேரளம், இரண்டாவது ஜம்மு காஷ்மீர், மூன்றாவது தமிழ்நாடு இல்லையா? ஆனால் குஜராத்தும் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை என்ன? அந்த அளவிற்கு மக்கள் வளர்ச்சியில் மிகப்பெரிய அளவில் பங்களிப்புகளை செய்யக்கூடிய, மக்கள் வளமாக இருக்கக்கூடிய மாநிலங்களை இந்த மாதிரி மினி பாகிஸ்தான், மினி சோமாலியா, இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் தொடர்ந்து பேசுவதை மக்கள் புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால தான் இவங்களால் அங்கெல்லாம் எந்த எந்த எப்படியும் போய் அங்கே வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது. அதுக்காக தான் கேரளாவில் புது திட்டத்தோடு வந்திருக்கிறாங்க. கிறிஸ்துமஸை பாஜகவினர் கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்துமஸை பாஜகக்காரன் கொண்டாடுறான். மணிப்பூரில் தேவாலயங்களை இடிச்சிட்டு இருக்கிறான். இங்கே கேரளாவில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறான். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலங்களுக்கு கேக் ஊட்டி விட்ட பாஜக தலைவர் அப்படிங்கிற செய்திகளெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஃப்ராடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு மறுபெயர் பாஜக தான் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் அம்பலமாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.